ட்ரெண்டிங் ிங்ஸ் அடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி முடிந்துவிட்ட அல்லது இடைநிறுத்தப்பட்டுள்ள இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட ஒரு ரகசிய தந்துருவாய தாக்குதல் நடவடிக்கை பற்றியும் ஈரான் மீதான யுத்தத்தில் இஸ்ரேலின் முக்கிய பின்னடைவு என்று கூறப்படுகின்ற ஒரு விடியம் பற்றியும் தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் ஆராய இருக்கின்றோம் ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்கள் என்று நோக்கினால் யுத்தம் நடைபெற்ற அந்த பன்னிரண்டு நாட்களில் ஈரானின் ஆயிரத்திற்கும் அதிகமான இலக்குகள் இஸ்ரேலிய வான்படையினால் தாக்கி அளிக்கப்பட்டன இஸ்ரேலின் வான் தாக்குதலில் அளிக்கப்பட்ட அல்லது கடுமையான சேதங்களுக்குள்ளான இராணுவ தளங்கள் பற்றிய விவரங்களை தற்பொழுது ஈரானிய ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்றன ഈരാനിയൻ മിനിസ്റ്ററി ആഫ് ഡിഫെൻസ് ഹെഡ്വാര്ട്ടർസ് എസ്പി എൻഡി അഴക്ക ആഗനൈസേഷൻ ആഫ് ഡിഫൻസി ഇനോവേഷൻ അൻഡ് റിസർച്ച് ബിൽഡിംഗ് ഈരാനിയൻ മിനിസ്റ്ററി ആഫ് ഫാർസ് ബിൽഡിംഗ് ഈരാനിയൻ മിനിസ്റ്ററി ആഫ് ജസ്റ്റിസ് ബിൽഡിംഗ് ഈരാനിയൻ മിനിസ്ട്രി ആഫ് ഇൻഡലിജൻസ് ബിൽഡിംഗ് ഈരാനിയൻ ലാ എൻഫോർസ്മെൻറ്റ് കമാൻഡ് ബിൽഡിംഗ് ஐஆர்ஐபி என்று அழைக்கப்படுகின்ற இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் ஈரான் ப்ராட்காஸ்டிங் குவார்ட்டர்ஸ் பில்டிங் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் காப்ஸின் ஹெட் குவார்ட்டர்ஸ் இஸ்பஹானில் இருக்கின்ற குவாட்ஃபோஸின் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஐஆர்ஜிசியின் பெசிஜ் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஐஆர்ஜிசி கொமைன் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஈரானியன் ஏபோர்ஸ் செகண்ட் டாக்டிக்கல் ஏபீஸ் ஹமாடான் ஏபீஸ் ஈரானியன் ஏபோஸ் ஃபர்ஸ்ட் டேக்டிக்கல் ஏபீஸ் असादाबाद एयरपोर्ट, ईराियन एयरफोर्स फोर्टीन टैक्टिकल एयरबेज खटामी एज अमा मिसाइल बेस, तेहरान बैलिस्टिक मिसाइल एयर बेस, आईआरजीसी ठब्रिज मिसाइल लॉन्च साइट्स, किर्मन शाह अंडरग्रउंड मिजाइल फैक्ट्री बिटने बैलिस्टिक मिसाइल बेस, खोम मिसाइल बेस, कोरबाड मिसाइल बेज शिराज मिजाइल बेज लशहrani मداम میزल बनजाफबा میزल जख میزल प्रश कشاहि Sultanطانیल and स Iसी संजान मिल baseज IRG फ 29 ن आम डिशम अ्यशन بان अर्जा موزप स कोहडेंसूरजि हरजाइ रोहल्लाूनट ईआरजीसी प्रण मिलट्रिस् ईआरजीसी गशांसी मिल्टिरी ईआरजीसी अफास् मिल्टिरी एमूशन डिपो अबडान नावल बेजरजीसी ग्रउस् टू हंड्रड्ड अंड सिक्सटीन आर्मड प्रगेड मेकु अजरबैजान प्रांदआरजि बेस् किर्मशा ईआरजीसी कलंजियम, ईआरजीसी ग्राउंड फोर्स ईद नजाब इ अश्र आम डिशन ईआरजीसी शहिद हरासी बरारजीसी शोबासी राड साइट, शास् इलेक्ट्रॉनिक्स इंडस्ट्रीज, इस्पान एमशन फैक्ट्री ईरान हेलीकॉप्टर सपोर्ट एंड रूवल कंपनी ஈரான் ஏர்கிராப்ட் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் கார்பரேஷன் என்று ஈரானின் மிக்க பல இலக்குகள் ஈராளமான இலக்குகள் தாக்கி அளிக்கப்பட்டன இவற்றில் இஸ்ரேல் குறிவைத்திருந்த முக்கியமான இரண்டு இலக்குகள் பற்றிய புதிய தகவல்கள் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றன முதலாவது ஈரான் மீது இஸ்ரேல் நிகழ்த்திய தாக்குதலில் ஈரானின் முப்பது ராணுவ உயரதிகாரிகளும் பதினோரு அணு விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டிருந்தார்கள் அல்லவா கொல்லப்பட்ட ஈரானின் அந்த முப்பது ராணுவ உயரதிகாரிகள் யார் இதற்காக அவர்கள் இஸ்ரேலினால் குறிவைக்கப்பட்டிருந்தார்கள் என்பதான தகவல்கள் தற்பொழுது வெளியாகி வருகின்றன ஈரான் உயரதிகாரிகள் மீது இஸ்ரேல் மேற்கொண்டிருந்த அந்த கொலை தாக்குதல்களை நோக்கினால் அந்த தாக்குதல்கள் வெறும் இடிந்தமானதாக நடைபெற்ற தாக்குதல்கள் அல்ல அந்த அதிகாரிகள் அத்தனை பேரும் சந்தர்ப்பவசத்தால் கொல்லப்படவும் இல்லை அத்தனை உயரதிகாரிகளும் இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினரால் பார்த்து பார்த்து குறிவைக்கப்பட்டு பின்தொடரப்பட்டு அச்சொட்டான தாக்குதல்களினாலேயே கொல்லப்பட்டிருந்தார்கள் அதாவது இந்தந்த அதிகாரிகள் தான் கொல்லப்பட வேண்டும் என்று நீர்த்தியான திட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் இஸ்ரேலினால் இலக்கு வைக்கப்பட்டிருந்தார்கள் இஸ்ரேலினால் இலக்கு வைக்கப்பட்டு அளிக்கப்பட்ட ஈரானின் அந்த உயரதிகாரிகள் யார் என்று நோக்கினால் அவர்களில் அநேகமானவர்கள் அல்லது அனைவருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரானில் இடம்பெற்ற இஸ்லாமிய புரட்சியில் நேரடியாக பங்கு பெற்றியவர்கள் இஸ்லாமிய அடிப்படைவாத சிந்தனையில் கூறி போயிருந்த கடும் போக்குவாத இராணுவ உயரதிகாரிகளையே இஸ்ரேல் திட்டமிட்டு குறிவைத்து அகற்றியிருந்ததாக தற்பொழுது வெளியாகி இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்ட அந்த ஈரானிய ராணுவ உயரதிகாரிகளின் இடத்திற்கு பதவி உயர்வு பெற்று தற்பொழுது வந்துள்ள அனைவருமே இள வயதினர் என்றும் அவர்களில் அநேகமானோர் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இஸ்லாமிய புரட்சியில் சம்பந்தப்படாதவர்கள் என்றும் கூறப்படுகின்றது இது ஒப்பீட்டளவில் மிதவாத தலைமைகளை இஸ்ரேல் பார்த்து பார்த்து ஈரானின் அதிகார கதிர்களில் அமர்த்தி வருகின்றதா என்கின்ற கேள்வியையும் சில நோக்கர்கள் மத்தியில் எழுப்பி வருகின்றது கடந்த வருடம் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஈரானின் கடும் மாதத்தை கடைபிடித்து வந்த ஜனாதிபதியான இப்ராஹிம் ராய்ஸி ஒரு உலங்குவார் நோதை விபத்தில் கொல்லப்பட்டதும் அவருடைய இடத்திற்கு மிதவாத அரசியல் தலைவர் என்று கூறப்படுகின்ற மசூன் பசஸ்கியான் தெரிவானதும் குறிப்பிடத்தக்கது பசஸ்கியான் ஈரானின் பெரும்பான்மை பாரசீக இனத்தைச் சேர்ந்தவர் அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இஸ்லாமிய புரட்சியில் அல்ல அண்மையில் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு தளமாக இருந்ததாக குற்றம் சாட்டப்படுகின்ற மேற்கு அசர்பைஜானில் ஈரான் அசர்பைஜான் பெற்றோருக்கு பிறந்தவர்தான் தற்போதைய ஈரானின் ஜனாதிபதி பெசஸ்கியான் அணுவாயுதம் தொடர்பாக அமெரிக்காவுடன் ஒரு உடன்பாட்டிற்குச் சென்று ஈரான் சந்தித்து வருகின்ற பொருளாதார தடைகளில் இருந்து ஈரான் மீண்டட வேண்டும் என்று ஈரானுக்குள் போராடி வருகின்றவர்தான் என்ற பெசஸ்கியான் என்பது குறிப்பிடத்தக்கது ஈரானின் ஆட்சியில் உள்ள கடும் போக்குவாத தலைமைகளை அகற்றிவிட்டு மிதவாத தலைமைகளை அந்த இடத்திற்கு நகர்த்தி வருகின்ற இஸ்ரேலினது திட்டத்தின் மற்றொரு அங்கமாகவே இஸ்ரேலினால் ஈரானில் குறிவைத்து அகற்றப்பட்ட முப்பது ராணுவ தலைமைகளையும் பார்க்க வேண்டியிருக்கின்றது சரி இந்த படியம் அப்படியே இருக்கட்டும் மறுபடியும் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு செல்லவும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடைபெற்ற பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் கிட்டத்தட்ட ஈரான் முழுவதிலும் இஸ்ரேல் வான்படை தாக்குதல்களை நடத்தியது அவற்றில் ஹெர்மன் சாக் மாகாணம் அமதான் மாகாணம் போன்ற பிரதேசங்கள் உட்பட ஈரானின் எந்தவித பலஸ்டிக் ஏவுகணை தளங்களோ அல்லது அணுவாயுத செறிவூட்டும் நிலைகளோ இல்லாத பிரதேசங்கள் மீதும் இஸ்ரேல் வான் தாக்குதல்களை நடத்தி இருந்ததுதான் தற்பொழுது உன்னிப்பாக அவதானிக்கப்படுகின்ற தாக்குதல்களாக இருந்து வருகின்றன இது போன்ற பிராந்தியங்களில் இருந்த ஈரானின் பாதுகாப்பு நிலைகளோ அல்லது அரண்களோ எந்த விதத்திலும் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலான தளங்கள் அல்ல அப்படியிருந்தும் இந்த பிராந்தியங்களில் இருந்த ஏராளமான இராணுவ தளங்களை இஸ்ரேல் வான்படை துவம்சம் செய்திருந்த விடையும் தற்பொழுது ஈரானில் இருந்து செய்திகளாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன இதற்காக இது போன்ற கேந்திர முக்கியத்துவமோ அல்லது இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலோ இல்லாத பிரதேசங்களில் இஸ்ரேல் வெளிந்த தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது இந்த பிரதேசங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் வியூகத்தையும் தாக்குதலுக்கான நோக்கத்தையும் அந்த நோக்கத்திற்கான அர்த்தத்தையும் அறிந்து கொள்ள வேண்டுமானால் அல்லது புரிந்து கொள்ள வேண்டுமானால் ஈரானின் குடிசன பரம்பல் பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஈரான் என்ற பிராந்தியத்தின் மக்கள் தொகையிலுள்ள சில சமன்பாடுகளை நாம் அறிந்து கொண்டாக்க வேண்டும் ஈரான் என்பது பாரசீகர்களின் ஒரு தேசம் என்றுதான் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் ஈரானில் வாழ்ந்து வருகின்ற பாரசீக இனத்தவர்கள் தொகை வெறும் அறுபது சதவீதம் மாத்திரம்தான் மிகுதி நாற்பது சதவீதமானவர்கள் குருதீசின மக்கள் அசர்பைஜானியர்கள் செம்னானிஸ் லாரிஸ்டானிஸ் கொராசானி பலூக்ஸ் ஜிலாக்ஸ் லக்ஸ் மசண்டாரானிஸ் தக்ஸ் டலைஷ் பலோச் என்று பல சிறுபான்மையின குழுக்கள் தான் ஈரானில் நாற்பது சதவீதமாக வசித்து வருகின்றார்கள் ஈரானின் மொத்த சனத்தொகையில் பத்து சதவீதமானவர்கள் குருதி சேனத்தவர்கள் சதவீதமானவர்கள் பேசுகின்றவர்கள் கணிசமான அளவுக்கு அசர்பைஜான் மக்களும் அங்கு வாழ்ந்து வருகின்றார்கள் இந்த சிறுபான்மை இனத்தவர்கள் சுதந்திரம் தனிநாடு என்று பலவிதமான கோரிக்கைகளை முன்வைத்து ஈரானில் தொடர்ந்து போராடி வருகின்றார்கள் உதாரணத்திற்கு என்று அழைக்கப்படுகின்ற என்கின்ற ஒரு ஆயுத அமைப்பு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதலாக ஈரானிய அரசாங்கத்திற்கு எதிராக ஆயுத போராட்டத்தை நடத்தி வருகின்ற ஒரு அமைப்பு தாக்குதல் படைப்பிரிவு பெண்கள் படை அணி மாணவர் அணி என்று பாரிய கட்டமைப்புடன் ஈரான் அரச படைகளுக்கு எதிராக ஈரானில் இருந்தபடி ஆயுத போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்ற அமைப்பு இது ஈரானில் வாழ்ந்து வருகின்ற ஒரு கோடி சில மக்களுக்கான ஒரு தனிநாட்டை கோரியே இந்த அமைப்பு கடந்த இருபத்தி ஒரு வருடங்களாக ஈரான் அரசை எதிர்த்து போராடி வருகின்றது இதே போன்று ஈரானில் ஒன்றரை கோடிக்கும் அதிகமான அசர்வைதான் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள் அந்த மக்களின் மொழி கலாச்சாரம் சுதந்திரம் போன்றவற்றை ஈரானின் ஆளும் இஸ்லாமிய அடிப்படைவாத அரசு ஒடுக்கி வருகின்றதாக குற்றம் சுமத்தி அஹ்ராஸ் என்று அழைக்கப்படுகின்ற தி அசோசியேஷன் ஆஃப் தி ஹியூமன் ரைட்ஸ் ஆஃப் அசர்பைஜானி பீப்பிள் பீப்புள் இன் ஈரான் அக்டிஎச் என்று அழைக்கப்படுகின்ற தி அசோசியேஷன் ஆஃப் தி ஹியூமன் ரைட்ஸ் ஆஃப் அசர்பைஜானி ஆஃப் ஈரான் போன்ற அமைப்புகள் ஈரானிய ஆட்சிக்கு எதிராக கடுமையாக போராடி வருகின்றன குறிப்பாக சனம் என்று அழைக்கப்படுகின்ற சதன் அசர்பைஜான் நேஷனல் என்கின்ற அமைப்பு கடந்த இரண்டரை தசாப்த காலமாக ஈரானில் வாழும் அசர்பைஜான் மக்களுக்கு ஒரு தனி நாடு வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து போராடி வருகின்றது இப்படி ஈரானில் வாழ்ந்து வருகின்ற பல இனக்குழுமங்கள் ஈரானின் ஆளும் இஸ்லாமிய அடிப்படைவாத ஆட்சிக்கு எதிராக கடுமையாக போராடி வருகின்றன ஈரான் அரசும் இந்த போராட்டங்களை இரும்பு கரன் கொண்டு கடுமையான முறையில் அடக்கி வருகின்றது இந்த சிறுபான்மையின மக்கள் அதிகமாக வாழுகின்ற அவர்கள் தனிநாடு கோரி வருகின்ற பிராந்தியங்களில் இராணுவ நிலைகளையும் இராணுவ முகாம்களையும் நிறுவி இறுக்கமான அடக்குமுறைகளை அங்கு மேற்கொண்டும் வருகின்றது ஈரானிய சிறுபான்மை மக்கள் செறிந்து வாழுகின்ற பிராந்தியங்களில் இருந்த ஈரானிய இராணுவ நிலைகளைத்தான் இந்த நாள் யுத்தத்தின் போது தாக்கி அளித்திருந்தது இஸ்ரேலிய வான்படை தனிநாடு கோரியும் விடுதலை கோரியும் ஈரானில் போராடி வருகின்ற ஈரானிய சிறுபான்மையின குழுமங்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்து வந்த தடைகளை இந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது அகற்ற முற்பட்டிருந்தது இஸ்ரேல் ஆனால் தனது முயற்சியில் இஸ்ரேல் வெற்றி பெற்றுள்ளதா என்கின்ற கேள்விக்கு சரியான பதில் இதுவரை கிடைக்கவில்லை இது ஒரு புள்ளியை நோக்கி படிப்படியாக இஸ்ரேலின் தாக்குதல்கள் நகர்ந்து கொண்டிருந்த போது இடைநடுவே அது நிறுத்தப்பட்டதா அல்லது ஈரானை கூறுகளாக பிளக்கின்ற திட்டத்திற்கான அத்திவாரத்தை தனது தாக்குதல்களினூடாக இஸ்ரேல் பூட்டுவிட்டிருக்கின்றதா என்கின்ற கேள்விக்கு காலந்தான் பதில் கூற வேண்டும் ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட பன்னிரண்டு நாள் யுத்தத்தின் போது கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி ஈரான் தலைநகர் டெஹரானில் உள்ள என்ற ஒரு சிறைச்சாலையின் வாயில் மீது ஒரு தாக்குதலை மேற்கொண்டு அதனது வாயிலையும் நிர்வாக கட்டிடத்தையும் தகர்த்திருந்தது இஸ்ரேலிய வான்படை ஈவன் பிரசின என்பது ஈரான் ஆட்சிக்கு எதிராக போராடிய பதினையாயிரம் அரசியல் கைதிகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு சிறைச்சாலை கடுமையான யுத்தத்தின் நடுவே அந்த சிறைச்சாலையை உடைத்து அங்கிருந்த கைதிகளை வெளியேற்றி ஈரான் ஆட்சிக்கு எதிராக ஒரு புரட்சியை உருவாக்கும் நோக்கம் இஸ்ரேலுக்கு இருந்ததாக கூறப்படுகின்றது ஆனால் அந்த முயற்சிக்கு என்ன நடந்தது என்று இதுவரை செய்திகள் எதுவும் பெரிதாக வெளிவரவில்லை ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற தனது முயற்சியில் இஸ்ரேல் தூள்வியடைந்து விட்டதா என்கின்ற கேள்விக்கும் உடனடியாக பதில் கூற முடியாமல் இருக்கின்றது அமெரிக்கா போன்ற நாடுகளின் திட்ட நகர்வுகளை யாராலுமே கடிப்பிட முடியாது சிறந்ததொரு உதாரணம் ஆட்சி அப்படியே தலைகீழாக கவலும் என்று அந்த ஆட்சி கவிழ்வதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் யாராவது கூறியிருந்தால் யாருமே நம்பியிருக்க மாட்டார்கள் கைகொட்டி சிரித்திருப்பார்கள் ஆனால் ஒட்டி இரவில் சிரியாவின் ஆட்சி அப்படியே கவிழ்ந்து கொட்டு தலிகீழாக மாறியிருந்தது ஒரு துளி ரத்தம் சிந்தாமல் ஒரு வீட்டை கூட தீர்க்காமல் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதனை விட்டிருந்தது அதே போன்றுதான் ஈரானிலும் நடக்குமா அதற்கான தான் இந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் இடப்பட்டதா தெரியவில்லை யுத்தத்தை ஆரம்பித்த போது சரணடைவதை தவிர வேறு வழி இல்லை என்று அமெரிக்கா எச்சரித்திருந்தது சிறுமூட்டப்பட்ட யுரேனியத்தை அழிப்போம் என்றும் அது அறைகூவல் விடுத்திருந்தது ஈரானில் ஆட்சி மாற்றம் பற்றி திரும்ப திரும்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் பேசிய போதும் அது இந்த பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் நடக்கவே இல்லை இது அமெரிக்காவினதும் இஸ்ரேலினதும் தோல்வியா அல்லது ஈரான் மீதான இந்த தரப்புகளின் அடுத்த யுத்தத்திற்கான கட்டியமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகின்றது தொட்டுவிடும் தொலைவில் மற்றொரு யுத்தம் இருக்கின்றது என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது